ஹலோ, எல்லாருக்கும் வணக்கங்க. காலையில் அஞ்சரை டு ஏழில் சூரிய தியானம் காலை சமயத்தில் பண்ணுங்கள். அதில் ரொம்ப பவர் இருக்குதுங்க. அந்த மாதிரி தியானம் பண்ணி எனக்கு ரெண்டு மூணு விஷயம் எனக்கு நடந்துருச்சு. காலையில் சூரியனை தியானம் பண்ணும்போது நமக்கு சூரிய ஒளி நம்ம படுற மாதிரி இருந்தால் நமக்கு ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா நம்ம அந்த கிழக்கு பக்கமாக உட்காந்து நம்ம கொஞ்ச நேரம் தியானம் பண்ணலாம். சூரிய பகவான் போற்றி, பிரபஞ்சமே போற்றி, பஞ்சபூதமே போற்றின்னு அந்த நாமத்தை மனசுக்குள்ளேயே சொல்லி நம்ம தியானம் பண்ணோன்னா ஒரு வேண்டுதல் என்ன வேண்டுதலோ வச்சுக்கலாம். நம்ம எவ்வளோ இந்த தியானம் பண்ணுறோமோ அந்த அளவில் நம்மளுக்கு ரொம்ப பவருங்க. எனக்கு ரொம்ப நல்லது நடந்ததுனால நான் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் சொல்லியிருந்தேன். அவங்களுக்கு நல்லது நடந்திருக்குது. அதனால தான் நான் இப்போ இப்போ சொல்கிறேங்க. உங்களுக்கு நல்லது நடக்கு. நீங்கள் நல்லது நடந்தால் நீங்கள் அடுத்தவங்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள். நம்மளுக்கு ஒன்று நல்லது நடந்தால் நம்ம அடுத்தவங்களுக்கு சொல்லுனா தான் நமக்கு நல்லது. தியானம் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக கண்டிப்பாக நல்லது நடக்குங்க.